அனைவருக்கும் வணக்கம். SIVAMURUGAN AGENCY FURNITURE ELECTRONICS வழங்கும் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேரில் கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா SIVAMURUGAN AGENCY FURNITURE ELECTRONICS பாகம் 2 முதல் மாத குழுக்கள் இன்னைக்கு நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பிரைஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒன்ஸ் பார்த்துருவோம். முதல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நபர்களுக்கு TVS XL bike. இரண்டாம் மாதம் 1 கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கு. மூன்றாம் மாதம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு நபருக்கு. நான்காம் மாதம் 40 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி இரண்டு நபர்களுக்கு. ஐந்தாம் மாதம் 1 டன் ஏசி அல்லது 20,000 பணம் ஒரு நபருக்கு. ஆறாம் மாதம் 3 சீட் சோபா இரண்டு நபர்களுக்கு. ஏழாம் மாதம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இரண்டு நபர்களுக்கு. எட்டாம் மாதம் 1.5 கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கு. ஒன்பதாம் மாதம் 5G mobile இரண்டு நபர்களுக்கு. 10ஆம் மாதம் ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி அல்லது 50,000 பணம் ஒரு நபருக்கு. 11ஆம் மாதம் தையல் மிஷின் அல்லது 15,000 பணம் இரண்டு நபர்களுக்கு. 12ஆம் மாதம் 2 கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கு. 13ஆம் மாதம் ஹீரோ ஸ்பிளண்டர் பைக்கு அல்லது 50,000 பணம் ஒரு நபருக்கு. 14ஆம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 6.25க்கு 4 மரக்கட்டில் மெத்தை தலையணை 2 டோர் உட்டன் பீரோ 10 நபர்களுக்கு. இது போக பாக்கி உள்ள அனைத்து நபர்களுக்கும் 15வது மாதம் பரிசு காத்துட்டு இருக்கு. 15A ஆப்ஷன்ல 2.5 கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், A1ல 43 இன்ச்சு டிவி 50 நபர்களுக்கும், 15B ஆப்ஷன்ல வாஷிங் மிஷின் 25 நபர்களுக்கும், B1 ஆப்ஷன்ல சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 25 நபர்களுக்கும், 15ஆம் மாதம் சி ஆப்ஷன்ல 2.5 கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், C1 ஆப்ஷன்ல mixie grinder hot box 3 burner gas stove 57 நபர்களுக்கும், 15ஆம் மாதம் டி ஆப்ஷன்ல 5 சீட் சோபா 50 நபர்களுக்கும், D1ல 3 door bureau post forming side dressing 50 நபர்களுக்கும் பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 298 பரிசு முடிஞ்சிருக்கும். கடைசி 2 அதிர்ஷ்டசாலிக்கு பிளாட்டினா பைக் 2 நபர்களுக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. 15 மாதமும் குழுக்கள் முடிஞ்சு 15ஆம் மாதம் பரிசு பொருள் வேண்டாம் அப்படிங்கிற நபர்களுக்கு, குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா 15ஆம் மாதம் பரிசு பொருள் வேண்டாம் அப்படிங்கிற நபர்களுக்கு மேற்கொண்டு 5000 பணம் கட்டி மரக்கட்டில் 6.25க்கு 5 ஃபோம் பெட் தலையணையோட பெற்றுக்கொள்ளலாம். அப்படி அது வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு பி ஆப்ஷன்ல ஸ்டீல் கட்டில் 6.25க்கு 4 பிளஸ் ஸ்டீல் பீரோ 6 அடி பெட்டு தலையணையோட பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிபந்தனைகளை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இத்திட்டத்தின் காலம் பாத்தீங்க அப்படின்னா 15 மாதம், மாதம் 1000 கட்ட வேண்டும். பிரதி மாதம் 10 தேதிக்குள் பணம் கட்ட வேண்டும். தவறும் பட்சத்தில் அந்த மாத குழுக்களில் சேர்க்கப்பட மாட்டாது.
பிரதி மாதம் 15ஆம் தேதி ஆன்லைன் சிவமுருகன் ஏஜென்சி சேனலில் குலுக்கல் நடைபெறும் நேரடி முறையில். இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர் மெயின் ரோடு, ஆக்சிஸ் பேங்க் பின்புறம், Sivamurugan agencies furniture and electronics, Thammampatti. பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக 3 மாதங்கள் பணம் கட்ட தவறினால் குழுக்களில் இருந்து நீக்கப்படுவீர்கள். பரிசு பெறும் நபர்கள் கண்டிப்பாக இப்புத்தகத்தை நிறுவனத்திடம் ஒப்படைத்து பரிசு பொருளை பெற்றுச் செல்ல வேண்டும். பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி வீட்டில் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இடையில் பணம் கட்ட தவறினால் எக்காரணம் கொண்டும் பணம் திருப்பி தரப்பட மாட்டாது. பரிசு உள்ள பொருட்களை தவிர வேறு எந்த ஒரு பொருட்களோ அல்லது பணமோ மாற்றி தரப்பட மாட்டாது. இருசக்கர வாகனம் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் வாகனத்தின் RTO, insurance தங்களது பெயரில் செலுத்தி வாகனத்தை உங்கள் பெயரில் எடுத்துக்கொள்ளலாம். வசூல் செய்ய வரும் நபர் வரவில்லை என்றால் அட்டையில் உள்ள இந்த எண்ணில் கட்டாயம் தெரியப்படுத்தவும். அட்டை தொலைந்தாலோ கிழிந்தாலோ புது அட்டை பெறுவதற்கு 100 வசூல் செய்யப்படும். இப்ப முதல் மாத குழுக்கள் இந்த பொங்கல் சிறப்பு நாளதுமா இரண்டு நபர்களுக்கு எக்ஸல் பைக் பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமே 300 நபர்கள் மட்டும்தான். அனைவருக்குமே பரிசு நிச்சயம். இதுல பாத்தீங்க அப்படின்னா 300 நபர்களுடைய சீட்டும் இந்த பக்கெட்ல இருக்கு. உங்க முன்னிலையில கொட்டி உங்கள ஒருத்தர் தான் இந்த அதிர்ஷ்டசாலியை செலக்ட் பண்ண போறாங்க. இப்ப குழுக்கள் நடத்தி யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். சரியா பணம் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த ரிஜிஸ்டர்ல வரவு வச்சிருப்போம். இந்த ரிஜிஸ்டர்ல பணம் வரவா இருந்தா மட்டும்தான் பரிசு பொருள் கண்டிப்பா வழங்கப்படும். யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி இப்ப குழுக்கள் நடத்தி பார்த்துருவோம். எக்ஸல் பைக் 100 இரண்டு நபர்களுக்கு முதல் மாதம் யார் இரண்டு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். எக்ஸல் பைக்குக்கு உண்டான எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் வந்து 43,150 ரூபா கம்பெனி வந்து கட்டிடுவாங்க. பாக்கி உள்ள அமௌண்ட்டை வந்து வாடிக்கையாளர் வந்து RTO, insurance, tax கட்டி உங்க பேர்ல எடுத்துக்கலாம். யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு அதிர்ஷ்டசாலி பார்த்துருவோம். கொட்டி நல்லா குலுக்கி கொடுங்க. பாகம் இரண்டினுடைய முதல் இரண்டு அதிர்ஷ்டசாலி எக்ஸல் பைக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஆவலா இருக்கோம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. எந்த ஊர்ல இருக்காங்க, என்ன பேரு, யாருக்கும் தெரியாது. பார்த்துருவோம். எல்லாருமே ஆவலா தான் இருக்கும். நல்லா குலுக்கி கொடுங்க. சிவமுருகன் ஏஜென்சி பாகம் 2 எக்ஸல் பைக்கினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அந்த குட்டி பாப்பா கொடுங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு சீட் எடுத்து கொடுங்க. என்ன நம்பர் வீடியோல காமிச்சிருங்க.
1363.
1363. வாழ்த்துக்கள்.
1363 பாத்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ்ரீ, எஸ் ஹிந்துஸ்ரீ, மலையாளப்பட்டி, பெரம்பலூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 1363 ஹிந்துஸ்ரீ, மலையாளப்பட்டி, பெரம்பலூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலி சிவமுருகன் ஏஜென்சி எக்ஸல் பைக்கினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி.
நீ இருக்கிறியா?
அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம்.
அந்த பாப்பாவும் பாரு, பெரம்பலூர்.
நல்லா குலுக்கி கொடுங்க. அந்த பாப்பாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஈரோடு ஒருத்தர், பெரம்பலூர் ஒருத்தர் போறீங்க.
அந்த பாப்பா கொடுங்க.
உனக்கு கிடையாது, உனக்கு கிடையாது.
டிவிஎஸ் எக்ஸல்னுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி. டிவிஎஸ் எக்ஸல் பைக்கினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி.
நான் தெரியுமா?
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி தம்பி ஆசைப்படுறாரு ரொம்ப, நானும் தான் எடுப்பேன்னு.
1496.
1496.
இப்போ நீ போய் எடுக்கலாம் பாப்பா.
1496. எஸ் தமிழ்ச்செல்வி, நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். எஸ் தமிழ்ச்செல்வி, நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 1496 எக்ஸல் பைக்கினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேரில் வந்து கலந்துகிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.